வணக்கம், இது tamil dialogue 2.0. இன்னைக்கு ரெண்டாவது promo ல VJS பார்த்தீங்கன்னா இறங்கி அடிக்கிறாரு. சரியான ஒரு சம்பவம், எதிர்பார்த்த சம்பவம் தான். அதிரடியாக ஆரம்பிப்போம். நான் வரும்போதே பார்த்தீங்கன்னா மக்கள் கொடுத்த ஒரு பாஸை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே ஒரு நண்பர் வந்து வேண்டி கேட்டுக்கிட்டாரு மக்கள்கிட்ட, மக்கள் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவிக்ஷன் கார்டு எடுக்கிறாரு. அந்த கார்டு வந்து எம்டி கார்டு தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை நம்ம பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது, எம்டி கார்டு தான். அதை வச்சு ஒரு ப்ராங்க் பண்ணுறாரு. கார்டு தான் எம்டி, ஆனால் பண்ண போகிற சம்பவம் பார்த்தீங்கன்னா பெரிய சம்பவமாக தான் இருக்கும். VJS வந்து இங்கே நண்பர் ஒருவர் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஒரு நண்பர் இல்லை, ரெண்டு பேர் வந்து மக்கள்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, எங்களை அனுப்பிடுங்க மக்களே, நாங்கள் பேசினது தான் ஃபைனல், ப்ளீஸ் எங்களை கன்சிடர் பண்ணுங்க, சேதனா சேதனா சாரினா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது பார்த்தீங்கன்னா அந்த திருட்டு கேங் லீடர் விஷால் தான். கூடவே சத்யாவையும் கூப்பிட்டு வந்துட்டு சத்யாவை வச்சுக்கிட்டு கன்சிடர் அஸ் அப்படின்னு சொன்னா. அப்படி இங்கே சேதன்னா சாரின்னு சொன்னதுனால ஒரு நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. ஆனால் ரெண்டு பேரும் தான், அங்கே சத்யாவும் தானே இருந்தாரு. இந்த விஷால் வந்து இதுக்கு முன்னாடி மட்டும் என்ன கேம் ஆட்டாரு, இப்போ வந்து கேம் மோசமாக போகுது, இறங்கி இந்த மாதிரிலாம் என்னால் ஆட முடியாது அப்படின்லாம் வேற சொல்ற அப்படி உருட்டுற அப்படி. இதுக்கு முன்னாடி என்ன அறுத்து தள்ளிட்டார் இவர் ஒன்றுமே புடுங்கினது கிடையாது. இந்த முறையும் பாருங்க, பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்லாம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவர் கேப்டன்சியில் வந்து ஜாக்லின் முத்துக்குமரன் கூட போட்டி வேற போட போறாராமா. எல்லாம் அந்த குரூப் ஃபேவரட்டிசம் இருக்குல்ல, அதனால மட்டும்தான் இவன் இருக்கிறான். என்டர்டெயின்மெண்ட்டும் ஒன்றும் பண்ணுறது கிடையாது. எப்போ பாரு அந்த 200% தர்ஷிகா வந்து இவனுக்கு பேன் பார்த்துக்கிட்டும் ஊட்டி விட்டுக்கிட்டும் கட்டி பிடிச்சிட்டும் இருக்கிறாங்க. இதுதான் இவங்க பண்ணுறது என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நீங்கள் முத்துக்குமரன் வந்து ரொம்ப க்ளீனாக வந்து இவனை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. இங்கே முதல்ல அந்த டிவி டாஸ்க் வச்சாங்கல்ல, அதுலேயே என்ன பண்ணா, என்ன ப்ளே பண்ணான்னா, அப்போ ஆண்கள் பெண்கள் பிரிஞ்சிருந்தாங்க. ஆண்களில் ஒருத்தரை சூஸ் பண்ணி பெண்களில் ஒருத்தருக்கு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவார்டு இருந்தது. அதில் தான் பார்த்தீங்கன்னா VJS கூட அந்த டப்பா அருண்கிட்ட கேட்கும்போது யாருக்கு இந்த சொம்பு தூக்கி அவார்டு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது யாரும் இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீயே வச்சுக்கோ அப்படின்னார்ல. அந்த டைமில் முத்துக்குமரனை வச்சு டம்மி பாவா அவார்டை வந்து ஜாக்லினுக்கு கொடுக்க வச்சது இந்த விஷால் தான். முத்துக்குமரன் அப்புறம் தான் சொல்கிறாரு, இவன் வந்து ஒரு ப்ளே பண்ணுறான், இவனுக்கு ஜாக்லினையும் பிடிக்கல என்னையும் பிடிக்கல, இப்போ எங்கள் ரெண்டு பேரையும் கோத்து விடுற அந்த சகுனி வேலையை இவன் பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாமினேஷனில் கூட சொல்லியிருந்தார்ல. இவன் அப்போ மட்டுமே இல்லைங்க, டெவில் டாஸ்க் நடந்தது இல்லை, அப்போ டெவிலாக இருக்கும்போது அதுக்கு முன்னாடி டெவிலாக இருந்தவங்க இல்லை எல்லா சீசன்லையுமே டெவிலாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒருத்தரோ இல்லை ரெண்டு பேரோ இல்லை மூணு பேரோ சேர்ந்துக்கிட்டு ஏஞ்சல் ஒருத்தவங்களை கூப்பிட்டு போயிட்டு அவங்கள ப்ரொவோக் பண்ணுவாங்க, ட்ரிகர் பண்ணுவாங்க. அதுதான் டாஸ்க்கு. அவங்கள வந்து அழ வைக்கணும், கோவப்பட வைக்கணும். அப்படி பண்ணால் அவங்ககிட்ட இருக்கிற அந்த பேட்சை வந்து பிடுங்கலாம், ஹார்ட்டை பிடுங்கலாம். இதுதான் வந்து டாஸ்க்கு, இதுதான் எல்லாருமே பண்ணிருக்கிறாங்க. ஆனால் இவன் என்ன தெரியுமா பண்ணா, ரெண்டு ஏஞ்சலை கூப்பிட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ப்ரொவோக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இதுதாங்க இவன் கேம். ஓவரால் ஒட்டுமொத்த கேமுமே பார்த்தீங்கன்னா இதுதான். ரெண்டு பேரை கோத்து விட்டு இவர் வேடிக்கை பார்ப்பா அப்படி இதைத்தான் ஆடி இருக்கிறார். அப்படி வேற என்ன ஆடி கிழிச்சிட்டார் இவர். இதில் வந்து இவர் வந்து டயர்ட் ஆகிட்டாராம், இவர் வந்து வெளியே போனோமா பயம் தொடநடுங்கி பசங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டப்பாவும் சரி இவரும் சரி. ஆனால் பார்த்தீங்கன்னா ஹீரோயிசம் இந்த பஞ்ச் டைலாக்லாம் பயங்கரமாக பேசுவாங்க, உருட்டுவாங்க. இப்போ எனக்கு இதுக்குள்ளும் ஒரு சகுனி வேலை பண்ணுறானோ அப்படிங்கிற டவுட் எனக்கு இருக்குது விஷால். ஏன்னா இவன் வந்து இவன் கேம் முடிஞ்சிருச்சு என்னை அமுச்சிருங்க மக்களே அப்படின்னு இவன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இவன் தனியாலாம் வந்து சொல்லணும், கூட எதுக்கு சத்யாவை கூப்பிட்டு வரணும்? சத்யா வந்து ஒரு ஆட்டு மந்தை கூட்டத்தில் இருக்கிற ஒரு ஆள், ஒரு ஆமான்சாமி போகிற ஒரு ஆள் அவங்களுடைய கேங்கில், விஷால் கேங்கில் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் நல்லாவே தெரியும். இப்போ தர்ஷிகா வந்து டேஞ்சர் ஜோனில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷால் கணிச்சிருக்க கூடும். ஐயோ தர்ஷிகா போயிட்டா அப்புறம் யார் பேன் பார்க்கறது, யார் ஊட்டி விடுறது, அதனால வந்து தர்ஷிகாவை எப்படியாவது காப்பாற்றணுங்கிறதுக்காக வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு மக்கள்கிட்ட போய் கேட்போம், மக்களே எங்களை தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவோம், ரொம்ப நல்லவங்க மாதிரி மக்களும் தூக்கிடுவாங்க, எப்படியும் இவனை தூக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இவனுக்கே தெரியும். சத்யா வந்து எப்படியும் ஆப்ஷனில் இருப்பான், ஸோ சத்யா இந்த மாதிரி சொன்னால் அது நெகட்டிவாக போகும், சத்யாவை தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சகுனி வேலையாக பிளான் பண்ணியிருக்கவும் வாய்ப்பு இருக்குது தர்ஷிகாவை காப்பாற்றுறதுக்கு. இப்போ அதை தான் விஜேஎஸ் வந்து புழக்க போகிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரை விஷாலை புலகணும், சத்யாவை புலகணும். ஆக்சுவலி காமெடி என்னன்னா இவன் விஷால் கேட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா விஷால் எங்கே இருக்கிறாரு? அன்அஃபிஷியலில் தர்ஷிகா விஷால் தான் வந்து லீஸ்ட்டு. சத்யா மிக்சர் சத்யாலாம் பார்த்தீங்கன்னா அந்த விஷாலுக்கு மேலே இருக்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து அன்அஃபிஷியலில் கேட்டதை வந்து செஞ்சுட்டாங்க. பட் சேனல் வந்து எவிக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது டவுட்டு. இப்போ தர்ஷிகாவையே காப்பாற்றி விட்ட மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்கு, அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. கன்ஃபார்ம் ஆனதும் நான் அதை பற்றி நான் பேசுகிறேன். ஸோ அன்அஃபிஷியல் நடந்துச்சு, அஃபிஷியலில் ஓட்டில் அது நடந்திருக்கா, சேனல் அப்படி நடந்தாலும் விடுவாங்களா அப்படிங்கிறது அது கேள்விதான். அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவங்களை புழக்கிறது ஒன்று. இன்னொன்று அந்த டப்பா இவங்க வந்து அம்புலா ரிக்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதண்ணா சாரி அண்ணா அப்படின்லாம் இவர் விஜய் விஷால் சொன்ன அப்படி. ஆனால் அந்த டப்பா அருண் அவர் சவாலில் விட்ட அப்படி கோவமா, என்ன ரெட் கார்டு கொடுப்பீங்களா, கொடுக்குறதுனா கொடுங்க, நான் கிளம்பி போயிட்டே இருக்கிறேன் அப்படின்லாம் சொன்ன அப்படி இல்லை. அவர் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து மக்கள்கிட்ட கேட்டாங்கன்னா நேரடியாக விஜேஎஸ்கே சவால் விடுறான் டப்பா. ஸோ இப்போ அதையும் போட்டு உடைக்கணும்ல அந்த டப்பாவை. இவங்களை வந்து உடைக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது இந்த ரெண்டு பேரை, விஷால் அண்ட் சத்யாவை. அப்படியே அந்த பக்கமும் அந்த டப்பாவையும் கொஞ்சம் உடைச்சிட்டு போங்க சார் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. ஏன்னா இது வந்து இந்த வருஷம் விஜேஎஸ் வந்திருக்கிறாரு, அடுத்த வருஷம் கமல் சார் வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்கு. இதுக்கு முன்னாடி கமல் சார் தான் இருந்தார் 7 சீசனா.
இப்போ விஜேஎஸ் அப்புறம் கமல் சாரோ இல்லை வேற யாரோ வந்தாலும் அந்த பொசிஷனுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குல்ல, அவங்கள வம்புக்கு சீன்றது இருக்குல்ல, ப்ரொவோக் பண்றது இருக்குல்ல, அதுதானே அது தொடர்ந்து பண்ணியிருக்காரு. ஒரு முறை இல்லை, போன வாரம் முறைக்கிறான், அதுக்கப்புறம் நான் அப்படிதான் இருப்பேன் அப்படிதான் முறைப்பேன்றான், அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வந்து ரெட் கார்டு கொடுக்குமா, கொடுங்க கொடுங்க முடிஞ்சா கொடுங்க நான் வெளியே போறேன் அப்படிங்கிறான். இன்னொரு இடத்துல வந்து வீக்கெண்டில் நியாயம் கிடைக்காது, இன்னும் இறங்கி நான் தான் நம்ம தான் சம்பவம் பண்ணணும், வாய்ப்பு கிடைச்சா உரிச்சு விட்டணும் அப்படின்லாம் பேசுகிறான். இந்த அளவுக்கு யார் பேசியிருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி? இவ்வளோ பேசுனதுக்கப்புறம் ஒரு ஆக்ஷனும் எடுக்காம விட்டா அந்த பொசிஷனுக்கு அவங்க செய்கிற துரோகம், குறிப்பாக இப்போ விஜேஎஸ் இருக்கிறதுனால விஜேஎஸ் கமல் சாருக்கும் செய்கிற துரோகம், அவர் இருக்கிற அந்த பொசிஷனுக்கும் செய்கிற துரோகம் அப்படின்னு தான் பார்க்கணும். அது மக்கள் பிரதிநிதியாக வந்து நிற்கிறாங்கல்ல, இப்போ அவங்கள மதிக்கலைன்னா மக்களை மதிக்கலைன்னு தானே அர்த்தம். ஸோ அதனால இந்த டப்பாவையும் கொஞ்சம் சேர்த்து பொலங்க சார் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். பொலகிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.